நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
இனிய காலை வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
Hello நல்லா இருக்கிறேன்.
Good morning.
Very very good morning.
ம் ம் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஓகே, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சூப்பர். நீங்க?
நல்லா இருக்கிறோம், சிறப்பா இருக்கிறோம்.
சரி
நாடு நல்லா இருக்கிற மாதிரி நானும் நல்லா இருக்கிறேன். சரியோ?
சரி சரி.
ஓகே.
அப்ப நல்லா இருக்கிறீங்க, நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ இல்ல இல்ல நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஆ சரி, நாட்டை சொன்னீங்க, அதான் டவுட் வந்துட்டான்.
வீரகேசரி பத்திரிகை என்ன?
சரி சொல்லுங்க.
அப்படியா?
ஆ ம்
எங்கட நாடு நல்லா தான் இருக்குது. ஆனா அதுல இருக்கிற சில மனிதர்கள் தான் பிரச்சனை.
ம்
அரசியல் அது இதுன்னு சொல்லி பல விஷயங்கள் பண்ணி கொண்டிருக்கிறதால கஷ்டமா இருக்குது.
சரி, என்ன செய்யறது, பல பேரும் இருப்பாங்க தானே நாட்டில்.
ஆமா என்ன?
ம் ஓகே,
சரி, வீரகேசரி பத்திரிகை. ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள். சவாலுக்கு உட்படுத்திய மனுவை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். மனுதாரருக்கு வழக்கு கட்டணம் செலுத்தவும் உத்தரவு.
சபாஷ். எங்க வேலை நேரத்தை
இது அம்பு திருப்பி வந்து நெஞ்சிலேயே குத்தி இருக்கண்ணே.
ஆ எங்க வேலை நேரத்தை பால் பாலாக்கிட்டான் இவன் அப்படின்னு சொல்லி. ம்
இது யாரோ ஒருவருடைய தூண்டுகோலின் பிரகாரமே அவர் இந்த மாதிரி வழக்கு போட்டார், இப்படி எல்லாம் இழுத்தாருன்னு சொல்லி பல பேர் கதைச்சு கொண்டிருக்கிற நேரத்துல சொன்ன மாதிரியே நடந்திருக்கு.
ம் ம் சரி, ஓகே.
ராஜபக்ஷ தரப்பினர் ரணிலை ஆதரிப்பர் உதய கம்மன்பில கூறுகிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
நேற்று முந்த நாள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பசில் ராஜபக்ஷ அவர்களே சொல்லிட்டார், ரணிலையாவுக்கு நாங்கள் ஆதரவு தரமாட்டோம் என்று சொல்லி சொல்லவே இல்லை.
ம் ம்
அவர் எந்த கட்சியில இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நல்லது நடக்கணும் என்று சொல்லி சொன்னா அவர் தான் செய்யணும் என்று சொல்லி சொன்னா நாங்க கண்டிப்பா அவருக்கு ஆதரவு குரல் தருவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தோம்.
ம் ஓகே.
ஓகே, பசிலே சொன்னதுக்கு பிறகு உதய கம்மன்பில சொன்னா என்ன சொல்லாட்டி என்ன?
ஆமா.
ஓகே, பணி பகிஷ்கரிப்பு காரணமாக அரசு சேவைகள் ஸ்தம்பிதம், இன்று பாடசாலைகள் இயங்கும் என்று சொல்லியும் அறிவிப்போம்.
ம் ஆனா கல்வி அமைச்சு இப்படி நடக்கும் நடக்கும்னு சொல்லி சொன்னாலும் அங்க பாடசாலைகள் நடக்கிற மாதிரி தெரியல.
கல்வி அமைச்சர் ஏற்கனவே சொல்லிட்டோம். ஓ
பிள்ளைகளையும் காணையில, டீச்சர்ஸ் மாதிரியும் காணையில.
அப்படியா? எங்கட பிள்ளைகள் தாங்களா ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க தானே, அதனால வந்து ஒன்று நடக்கிற மாதிரி தெரிய இல்லை.
ஆமா. ம்
ஆனா எல்லாம் நல்லதுக்கு. சரியா?
ஓகே.
துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் உயிரிழப்பு. பிரபல பாடகி கே சுஜீவா உட்பட நால்வர் காயம். துப்பாக்கிதாரி பயணித்த கார் மீட்பு. இந்த மனுஷி எங்க இடையில போனது? சுஜீவாக்கா நல்லா தெரிஞ்ச மனுஷி, நல்லா பாடுவா.
ஆமா ஆமா, ஃபேஸ்புக்ல எல்லாம் இருக்கிறா, பாடு பாடுவா, சின்னல இருந்து எங்களுக்கு தெரிஞ்சானே.
ஓ, நீங்க சைல்டு ஆர்டிஸ்டா இருக்கீங்களே, தெரியும் நினைக்கிறேன்.
ஓகே
சரியா?
ஓகே.
ஜனநாயகத்தில் கை வைப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சி முறியடிப்பு எதிர்கட்சி எம்பி ஹர்ஷன ராஜகருணா வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இருபதாயிரம் சம்பள அதிகரிப்பை வழங்க இருநூற்று எழுபத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் வருடாந்தம் தேவை. வட் வரியை இருபத்தி இரண்டு வீதமாக அதிகரிக்க வேண்டி ஏற்படும் என்கிறது அரசாங்கம்.
ம் ம் ம்
உங்களுக்கு தம்பிமார் இருபதாயிரம் சம்பளம் கூட்டணும் என்று சொல்லி சொன்னா இருபத்தி ஒரு சதவீதம் இருபத்தி இரண்டு சதவீதம் வந்து வட் வரியை நான் கூட்டுவேன்.
ம் ம்
அப்படி கூட்டுறது உங்களுக்கு ஓகேயா இருந்தா இருபதாயிரம் சம்பளத்தை உங்களுக்கு நான் கூட்டி தரேன்.
ம் ம் ம்
அந்த டீலுக்கும் இந்த டீலுக்கும் நீங்க ஓகே என்று சொல்லி சொன்னா ஓகேடாப்பா என்று சொல்லி இப்ப சொல்லி இருக்குது அரசாங்கம்.
வருமானம் வந்தா தான் உங்களுக்கும் வருமானம் என்று சொல்லி சொல்லியிருக்காரு என்ன?
ஆ, வட் வரியை கூட்டி அரசாங்கத்துக்கு வருமானம் வரணும். ஏன்னா இருநூற்று எழுபத்தி ரெண்டு பில்லியனை செலவழிக்கிறேன் சும்மா இல்லை தானே என்ன?
ம் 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 ம்
அதனால சம்பளம் இல்லை ஒன்றும் இல்லை போங்களாங்கால அப்படி என்று சொல்ல வருகினம்.
சரி, ஓகே.
காணாமல் போனோர் அலுவலக செயற்பாடுகளை விரைவுபடுத்த ஜனாதிபதி செயலாளரின் தலைமையில் செயலணி ஒன்று ஆரம்பமான.
ம் ம்
ஜனநாயகத்தில் கைவைப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சி முறியடிப்பு எதிர்க்கட்சி எம்பி ராஜ ஹர்ஷன ராஜகருணா சொல்லியிருக்கிறார்.
ம்
பிரான்ஸ் தேர்தலில் இடதுசாரி கட்சிகள் வெற்றி, ஜனாதிபதி மேக்ரோனின் கட்சி இரண்டாவது இடத்தில். எல்லா இடத்திலையுமே எதிர்பார்க்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை.
ம்
பிரிட்டன் தேர்தலா இருக்கட்டும், அங்கேயும் வந்து எதிர்பார்க்கப்பட்டது யாரோ, ஆனா வந்தது யாரோ.
ஆமாம். ம் ம்
பிரான்சா இருக்கட்டும், அங்கேயும் எதிர்பார்க்கப்படுவது யாரோ, வருவது யாரோ.
ம் இங்கிலாந்து அப்படி. ஆனால் இந்தியாவில் இங் இந்தியாவில் மட்டும்தான் எதிர்பார்த்தவர் வந்திருக்கார்.
இலங்கையில அது மோடியா எழுதி வச்சதானே.
இனி இலங்கையில் என்னன்னு தெரியல. ஏன்னா இலங்கையில் தேர்தல் நடக்காது, நீ எங்கே யார் வர வந்தானு வர.
இந்த வாய் இருக்கே வாய், நல்ல வாய்.
ஓகே, சரி.
அரசியல் தீர்வு, வடகிழக்கு இணைப்பு மிக அவசியம், அண்ணாமலையிடம் எடுத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சி.
ம் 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 அதுதானே.
சொன்னோன்னு செஞ்சிருவார் அண்ணாமலை. பதினைந்தாம் தேதிக்குள் உறுதியான தீர்மானத்தை எடுங்கள், ஜனாதிபதி ரணிலிடம் பசில் ராஜபக்ஷ தெரிவிப்பு.
ம்
பசிலையா வந்து இப்ப சரியான அந்த அண்ணா அண்ணா வரப்படுறார், ஏதாவது ஒரு முடிவுக்கு டக்குன்னு வாங்கோ, எனக்கு கைகாலெல்லாம் பதறுது அந்த மாதிரி.
ஆக்டிவா இருக்காரு. ம் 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 ஓ ஓ ம் நேஷனல் ஆர்கனைசரே அவர்.
அது சரி, அதுக்காக எவ்வித குளறுபடிகளுமின்றி உரிய நேரத்தில் தேர்தல் நடைபெறும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் உறுதியாக சொல்லியிருக்கு.
ம் சரி.
பாத்தீங்களா, கேட்டீங்களா?
ம் ம் ம்
நீங்க தான் முதலாவது திருந்தோடும்.
சரி.
தேர்தல் நடக்காது நடக்காதுன்னு சொல்லி பிரச்சாரம் செய்யற உங்களை ஆ இல்ல மக்கள் சரி தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா.
இல்லை இல்லை, நான் பிரச்சாரம் செய்யலை, மக்கள் பேசுறதை தானே நாங்கள் சொல்கிறோம். வேணா. ம் ஆ ம்
தினக்குரல் பத்திரிகை, ஜனாதிபதி தேர்தலுக்கு இடைக்கால தடை விதிக்க உயர் நீதிமன்றம் மறுப்பு, ஐந்து பேரடங்கிய நீதிபதிகள் குழாம் மனுவை நிராகரித்தது என்று சொல்லி சொல்லியாச்சு.
ம் ம்
அடே நாங்களே நாங்க தாண்டா, பிறகு என்ன நீ இடையில வாரது அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
ம் ம்
ஜனாதிபதி தேர்தலை பிற்போட அரசு அச்சகத்தில் உருவாகும் சூழ்ச்சி உதயகம்மன்பில சொல்லியிருக்கிறார்.
ம்
உயர் நீதிமன்றத்தின் அறிவிப்பு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
சாவகச்சேரி பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக மக்கள் கிளர்ச்சி அலையின திரண்ட மக்களால் சாவகச்சேரி முடங்கியது. கலகமடக்கும் போலீசார் விசேட அதிரடிப்படை வந்து குவிப்பு.
ம்
நேற்று சொன்ன மாதிரி செஞ்சுட்டாங்க, அவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுட்டு.
ம் ம்
ஆனால் நான் வந்து லீகலாக டீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவர் இப்ப சொல்லி இருக்கிறார் டாக்டர்.
ஆமாம், அமைதியாக இருங்கோ, நான் எல்லாம் பார்த்துக்கொள்றேன், ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு தகவலை சொல்லுவேன் இருக்காரு.
ஓ எல்லாத்துக்கும் வந்து குழம்புறது ஒரு வழி இல்லை என்ன அப்படி என்று டாக்டர் சொல்றார்.
ஆ ஆ ம்
சகல வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கும் அனுமதி அரசாங்கம் தீர்மானம்.
ம்
அத்துருகிரிய நகரில் துப்பாக்கிச்சூடு, கோடீஸ்வரர் உட்பட இருவர் பலி, பிரபல சிங்கள பாடகி உட்பட நான்கு பேர் படுகாயம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஆனா இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பியூமி ஹன்சமாலியிலிருந்து சகல பேருடைய பிரச்சனைகளும் அங்க வந்து டீல் பண்ணப்படுது. சரியா?
ஆஹா ஹா
ஓகே. சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாவால் அதிகரிக்க வட் வரியை இரண்டு வீதத்தால் உயர்த்த வேண்டும் திரைசேரி செயலாளர் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
வெளிநாட்டுக்கு சென்று அபகீர்த்தி ஏற்படுத்துவோர் கருப்பு பட்டியலில் அமைச்சர் மனுஷ்ய நாணயக்கார சொல்லியிருக்கிறார். அதான் நாங்கள் ஏற்கனவே உங்கள் எல்லோருக்கும் சொல்லி இருக்கிறோம், வெளிநாடுகளுக்கு போனா போன வேலையை மட்டும் பார்த்துட்டு வாங்க, தேவையில்லாத வேலைகள் பார்க்காதீங்கோ.
ம் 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 ஆமாம்,
பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வாழ்க்கையில வெளிநாடுகளுக்கு போயிடாது.
உங்களுக்கும் பிரச்சனை, நீ போற போ போறவங்களுக்கும் பிரச்சனை.
ஓ, கஞ்சிபான இம்ரானின் கைவரிசையா கிளப் வசந்த சுட்டுக்கொலை, அத்துறையறிய துப்பாக்கிச் சூட்டில் பாடகி சுஜீவாவும் படுகாயம், காயமடைந்த மற்றொரு நபரும் உயிரிழப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
இது இன்றைக்கு எல்லா இடம் பேசப்படுற செய்தியா இருக்குது.
ம் ம் ஆமாம்.
வடக்கு கிழக்கை மையப்படுத்தி சர்வதேச நன்கொடையாளர் மாநாடு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சொல்லியிருக்கிறார்.
ஆ
பாடசாலைகள் இன்று இயங்கும் கல்வி அமைச்சு அறிவிப்பு, சம்பள உயர்வை வழங்க வேண்டுமாயின் வட் வரியை மீண்டும் அதிகரிக்க வேண்டும் என்ற செய்தி வந்திருக்கு.
ம்
உயர்தர பரீட்சை சித்தி மாணவர்களுக்கு வட்டி இல்லாத கடன்.
ம்
ஓகே, நேற்றைய தினமும் இது சொல்லப்பட்டது. என்ன, வேலை நிறுத்த போராட்டத்தால் அத்தியாவசிய சேவைகள் பாதிப்பு என்று சொல்லி ஒரு செய்தியோடு வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கு அனுமதி, இலங்கையின் முடிவால் மீண்டும் சர்ச்சை.
ம் ம்
அப்ப பல வெளிநாட்டு கப்பல்கள் இங்க வந்து போகும், பல அந்நிய செலாவணிகள் வந்து இலங்கைக்கு வரும்.
ம் ம் ம்
இப்படி நாங்கள் எதிர்பார்த்தாலும் பல பிரச்சனைகள், பல குப்பை குடோன்கள், இந்த மாதிரி விஷயங்களும் கொண்டு வந்து கொட்டுப்படும்.
ஆமா, வெளிநாட்டு கப்பல்கள், ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கைக்கு வரதால இலங்கைக்கு பிரச்சனை இருக்கோ இல்லையோ, இலங்கையை சுத்தி இருக்கக்கூடிய அயல் நாடுகளுக்கு பிரச்சனை தான்.
ஆ பிரச்சனை.
ம்
அடுத்து இலங்கையிலேயும் வந்து இந்த கடல்ல கழிவு வாரது, மீன்கள் சாகிறது, எண்ணெய் மிதக்கிறது, அதுகள் இதுகள் கசிகிறதுன்னு சொல்லி பல பிரச்சனைகள் இருக்குண்ண.
ம் பிரச்சனை தான்.
எங்களுடைய இயற்கை வளம் அழிக்கப்பட போகுதுன்னா அழிக்கப்பட போகுது.
ம் ஓகே.
கவண்டு கந்தர் சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று நரி சொன்ன போதே தெரிஞ்சு போச்சுது.
ம் ம்
அஞ்சு வருடங்கள் தான் நீதிமன்றம் முடிவு என்று, ஆறு வருடம் இல்லை என்றது தெளிவா தெரியுது.
ம் சரி. ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன சொல்கிறது என்றால், அரசு ஊழியர்களின் போராட்டம் அர்த்தமற்றது, வட் வரியை அதிகரித்தாலேயே சம்பள உயர்வை வழங்க முடியும் என்று சொல்லி திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன சொன்ன விஷயம் வந்திருக்கு.
ம் ம்
வேலை நிறுத்தங்களின் பின்னணியில் அரசியல் வன கலாநிதி மெதகம தமானந்த தேரர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
எல்லா வேலை நிறுத்த போராட்டங்களுக்கு பின்னாடியும் பெரிய ஒரு அரசியல் இயங்குகிறது, அந்த சூட்சுமங்களாலேயே தூண்டப்படுகிறார்கள் இந்த போராட்டம் செய்கிறவர்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ஆமா. ம் ம்
பணி பகிஷ்கரிப்புக்கு மத்தியிலும் அரசு அலுவலகங்கள் இயங்கின என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
அதே மாதிரி
சில விசுவாசிகள் போயிட்டு வேலை செஞ்சிருப்பாங்க.
ஓம்
ஆனா இனி இப்படி அரச ஊழியர்கள் போராடுறாங்க தானே, அரசாங்கமும் போராடணும்.
ஓமோம் ஓஹோ
காசை வாங்கிட்டு வேலை செய்யாம இருக்காதீங்க, வேலை செய்யுங்க.
அப்படி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கூடிய சீக்கிரம் பல பேருக்கு வேலை இல்லாம போகும்.
ஆ சரி, ஓகே.
வைத்தியசாலை விடுதியிலிருந்து டாக்டர் அர்ஜுனா வெளியேறி இருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கு.
ம்
மன்னார் வங்காலை பகுதியில் இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு கிலோ பீடி இலைகளோடு மூன்று சந்தேக நபர்கள் கைது.
ம்
எங்கிருந்துடாப்பா அதெல்லாம் கொண்டு வாரியல்? சிறுபான்மை இனத்தவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது வீணானது என்று சொல்லி ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன, அதாவது தமிழ் முஸ்லீம் மக்கள் வந்து இதுல போட்டியிட்டோம் என்று சொல்லிச்சுன்னா எங்களுக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லை அப்படின்னு அவர் எதிர்ப்பு கூறியிருக்கிறார்.
ஓகே, கிடைக்க போறதில்ல. ம் ம் ம்
சரியோ? ஆனா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
எ- எங்களால முடியும் என்று சொல்லி செய்து காட்டுங்க.
ஆமா, அடிமேல் அடி அடித்தால் அம்மியின் நகரும் மாதிரி.
டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. அம்மியும் நகரம்.
சரி,
அம்மி நகரவில்லை என்றால் வேற யாராவது ஜிம்மியாவது நகரும்.
ஓகே.
ஓகே. கிழக்கு ஆளுநர் செந்தில் ஆட்டுகள் நகரம்.
அம்மி இல்லைன்னா ஆட்டுக்கல் நகரம்.
அருமை அருமை.
சரி.
கிழக்கு ஆளுநர் செந்தில் மலேசியாவுக்கு பயணம் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆஹா.
ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள விவகாரம் தொழிற்சங்க போராட்டத்துக்கு ஆரம்பித்தது இ தோ கா.
ம்
இன்றைக்கு பம்பலப்பட்டியில போராட்டம் என்ன எப்படி நீங்க எளியா போகணும் என்று வெளிக்கிடுவீங்க?
ம் இல்லை, இப்போ அங்கே போராவும் பம்பலப்பீட்டில் போரா கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு இருக்கு தானே.
ஓ,
அதில் இப்போ மாலை வேளையிலையும் காலை வேளையிலையும் சில சில போக்குவரத்து கட்டுப்பாடுகள், மறுபக்கம் இங்கால பகல் வேளையில இந்த கட்டுப்பாடு, இந்த இந்த டிராஃபிக்.
ஏற்கனவே ஓ
எனவே எல்லாம் டிராஃபிக்காகவே இருக்க போகிறது பம்பலப்பீட்டி.
அதான் நான் சொன்னதை மறக்க ம- என்ன மறக்க வைக்க வேண்டாம்.
ம் ஓ ஓ ஓமோ, சரி சரி.
நீங்க எளியா போகணும்னு கிளம்பிடலாம். நாளைக்கு ஏதோ நல்ல விஷயம் நடக்க போதாமே கேள்விப்பட்டேன்.
ஓமோ, கேட்டீங்களா?
இந்த கவிராஜ் தம்பி ஒரே கஷ்டப்படுத்தி கொண்டு வந்தார் எல்லாரையும் பிடிச்சு.
உங்களையும் கேட்டாரா?
என்ன கேட்கல, ஏனென்றா நான் அப்பப்ப கெஸ்ட் அப்பியரன்ஸ் தானே, ஆ, அதனால நான் நாளைக்கு ஸ்பெஷலா வருவேன்.
ஆ ஓ சரி சரி. ஆ
புது உடுப்பெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு தான் வருவோம்.
ஓகே.
சரியா? என்ன செய்ய போறீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா?
அப்போ ரேடியோ கேளுங்க, அது நாளைக்கு தான் சொல்லுவார்.
அப்படியா?
ம் ஆமாம்,
உண்மையாவா? அப்ப குட் மார்னிங் நம்மளாதான் திருவிழா இருக்குது. ஓகே,
அதுக்கு முதலே ஆரம்பிச்சிருந்துருவிடா. நன்றி அப்ப.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம்.